ஹலோ விவர்ஸ், நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ஆருத்ரா தரிசனம். திருவாதிரை நட்சத்திரத்தில் நம்ம ஆருத்ரா தரிசனங்கிறது நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம நடந்துகிட்ருக்க ஒரு விஷயந்தான். இதில் நம்ம வந்து ராமநாதபுரத்தில் உத்திரகோசமங்கை அப்படிங்கிற ஒரு வில்லேஜ் இருக்குது. அங்கே தான் வந்து மரகதத்தினால ஆன ஒரு நடராஜர் சிலை இருக்குது. அந்த சிலை வந்து எப்படி உருவானது அப்படிங்கிறது ஒரு வரலாறு இருக்குது. அந்த வரலாறை எனக்கு தெரிஞ்ச மாதிரி நான் சொல்கிறேன். அந்த உத்திரகோசமங்கையில் இருக்கக்கூடிய நடராஜர் சிலையானது பல ஆண்டுகளுக்கு முன்பாக, பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக உருவான சிலை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது ஒரு மரக்காயர் அப்படிங்கிற அவர் வந்து அந்த பாம்பன் அப்படிங்கிற அந்த இடத்துக்கிட்ட மீனவ கிராமங்களுக்கு, அந்த மீனவ கிராமத்தில் வாழ்ந்துட்டு வந்தார். அவர் வந்து மீன்பிடி தொழிலை தான் தன்னோட இதுவாக வச்சுருந்தார். ஆனால் வறுமையில் தான் ரொம்ப வாட்டத்தில் வாழ்ந்துட்டு இருந்தார் அவர். ஆனால் மங்களநாதர் சுவாமி, அந்த உத்திரகோச மங்கையில் இருக்கக்கூடிய மங்களநாதர் சுவாமியை அவர் ரொம்ப நம்பிக்கையோடு வழிபட்டு வந்தார். அதேனால அந்த மங்களநாதரை கும்பிட்டுட்டு தான் அவர் என்ன பண்ணுவாருன்னா, தன்னோட படகை எடுத்துக்கிட்டு மீன்பிடி படகை அவர் வந்து இதுக்கே போவார், கட்டுமரத்தில் மீன் பிடிக்க போவார். இதே மாதிரி ஒரு நாள் என்ன ஆச்சுன்னா, வந்து மரகத நடராஜர் இருக்கக்கூடிய இப்போது மரகத நடராஜர் அந்த காலத்தில் வந்து வெறும் மங்களநாதர் சுவாமி மட்டும்தான், சிவலிங்கம் மட்டும்தான், சிவலிங்கமும் அம்பாளும் தான். அப்போது வந்து அதை வழிபட்டுட்டு கடலுக்கு போகிறாரு. கடலுக்கு போன உடனே திடீர்னு அன்னைக்குன்னு பார்த்து ஒரு பெரிய புயல் வந்து வீசுது. அந்த புயலில் அவர் சிக்கி ரொம்ப கஷ்டப்படுறாரு. எப்படி நம்ம மீண்டு போக போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு மங்களநாதரை மனசில் நினச்சிக்கிறாரு. மங்களநாதர் நம்மளை காப்பாற்றுவார் அப்படிங்கிற நம்பிக்கையை அந்த நிமிஷம் வரையும் அவர் கைவிடலை. அதே மாதிரி அங்கே ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையில் இப்போ பெரிய கல் மாதிரி ஒரு பாறை இருக்குது. அந்த பாறையை அதை பிடிச்சிக்கிட்டே அதை அந்த படகை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக செலுத்தி ம பாய்மர படகை கரை வந்து சேர்றாரு. சரின்னு அந்த கல், ஒரு பாறை கல், பாசி படைஞ்ச ஒரு பாறை கல், அதை வந்து நம்ம என்ன செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுக்கிட்டு இருந்தார். அப்புறம் சரி நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு சும்மா படிக்கல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் வாசலில் அப்படின்னு சொல்லி தன்னோட வீட்டில் படிக்கல்லாக கொண்டு போய் அந்த பாசி படிஞ்ச அந்த பாறையை வைக்கிறாரு. அந்த பாறையில் எல்லாரும் வர்றது போகிறது நடக்கிறது எல்லாம் அந்த பாறை மேலேயே நடந்து நடந்து போய்கிட்டே இருக்காங்க. சூரியனோட வெளிச்சம் வந்து ஸ்ட்ரைட்டாக அந்த பாறை மேலே ரெகுலராக பட ஆரம்பிக்குது. அந்த ஸ்டேஜில் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மின்ன ஆரம்பிக்குது அந்த பாறை.
இது என்ன ஜொலிக்குதே, இது என்னவா இருக்கும், எதனால இந்த பாறையில் இவ்வளோ ஜொலிப்பு, நம்மளுக்கு எதுவும் தெரியல. நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம மன்னனுக்கிட்ட கொண்டு போய் இந்த பாறையை நம்ம வந்து சேர்த்துடலாம், இதுக்கு சரியான வழிகாட்டியாக மன்னன் தான் இருப்பார், பாண்டிய மன்னன் அப்படின்னு நினச்சாரு. அதனால என்ன செஞ்சாருன்னா, அந்த பாறையை தூக்கிட்டு போய் அந்த பாண்டிய மன்னன்கிட்ட ஒப்படைக்கிறாரு. இந்த மாதிரி நான் மங்களநாதரை தான் வழிபடுறேன், மங்களநாதரை வேண்டிட்டு தான் அன்றைக்கி நான் அந்த மாதிரி படகு செலுத்தி மீன் பிடிக்க போனேன். இந்த மாதிரி நான் இதில் சிக்கி போயிட்டேன் புயலில். அப்போ இந்த பாறையை வச்சு தான் நான் வந்து நீந்தி அந்த படகோடு நான் மெதுவாக செலுத்தி கரைக்கு வந்து சேர்ந்தேன். இதோட என்ன இதோட மதிப்போ என்ன ஏதுன்னு எனக்கு எதுவும் தெரியாது. நான் வந்து படிக்கட்டாக போட்டு வீட்டில் வாசலில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். திடீர்னு பார்த்தாக்கா அந்த சூரிய வெளிச்சமும் நடக்க நடக்கவும் அந்த பாசியெல்லாம் போகணுன்னே இது வந்து மின்ன ஆரம்பிச்சிருச்சு. இது மின்னின உடனே எனக்கு கொஞ்சம் இது மேலே சந்தேகமாக இருக்குது. அதனால் நீங்கள் தான் மன்னவா இதுக்கு வந்து சரியானபடி எனக்கு பதில் சொல்லணும் அப்படின்னு சொல்லி அந்த பாறையை மன்னன் கையில், பாண்டிய மன்னன்ட்ட ஒப்படைக்கிறாரு இந்த மரக்காயர். அவர் ம ஒப்படைச்ச உடனே அவர் ம மன்னன் என்ன செய்கிறார் அப்படின்னா, அப்படியா சொ சொல்கிறீங்க, சரின்ட்டு சோதனை செஞ்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாறையை சோதனை செய்கிறாரு. சோதனை செஞ்ச உடனே தான் அவருக்கு பயங்கரமான ஷாக்காக இருக்குது, அதிர்ச்சி ஆகுறாரு. ஆஹா, இது வந்து மரகத ப கல்லாச்சே, இது வந்து ரொம்ப விலைமதிப்பற்ற மரகத கல்லாச்சே, உனக்கு இந்த மாதிரி கிடச்சிருக்கு, எல்லாமே வந்து சிவபெருமானை நீ வழிபட்டிருக்க, அதனால உனக்கு வந்து சிவபெருமானே வந்து உனக்காக வந்து இதை கண்ணில் காமிச்சிருக்காரு. நீ ரொம்ப நேர்மையானவனாக இருக்கிறதுனால நீ என்கிட்ட வந்து ஒப்படைச்சிருக்க. நான் இதுக்கு உண்டான வந்து பொற்காசுகளை நான் வந்து உனக்கு கொடுக்குறேன், அதை வச்சு நீ வந்து பெரிய ஆளாக நீ வந்து இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு தகுமானமான ஒரு பொற்காசுகளை அவர் வந்து கொடுக்குறாரு மரக்காயருக்கு. அதை எடுத்துக்கிட்டு அவர் வந்து பெரிய ஆளாக போய் நல்ல வசதி வாய்ப்போட நல்லபடியாக இருக்கார். அதே சமயத்தில் இந்த மன்னர் வந்து இந்த சிலையை செய்யணும், இந்த நடராஜரை மரகத கல்லில் செய்யணும் அப்படின்னு அவரோட தாட்டில், அதாவது அவர் மைண்டில் வ வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, இதை செய்யக்கூடிய வந்து சிற்பி வந்து இலங்கையில் இருக்கார், அவரை போய் கூட்டிகிட்டு வா, அவர் தான் வந்து இதை வந்து செய்வாருன்னு சொல்லி அங்கேருந்து கூட்டிகிட்டு வந்து செய்ய சொல்கிறாங்க. அந்த சிற்பி வந்து அந்த சிலையை பார்த்த உடனேயே வந்து அப்படியே டக்குன்னு மயங்கி விழுந்துடுறாரு. நான் வந்து இந்த சிலையை செய்ய மாட்டேன், என்னால் இதை செய்ய முடியாதுன்னு சொல்லி பின்வாங்கிடுறாரு. மன்னருக்கு பயங்கரமாக ஒரு ரொம்ப இதாக இருக்குது, என்ன செய்ய போகிறோம், நம்ம நினச்சிட்டோமே, எப்படி நடராஜர் நம்ம வடிவமைக்க போகிறோம் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டு வருத்தப்படுறாரு. அந்த சமயத்தில் ஒரு குரல் ஒன்று கேட்குது, இந்த சிலையை நான் வடிவமைக்கிறேன் மன்னா அப்படின்னு சொல்கிறாரு. அவர் ஒரு சித்தர். அந்த சித்தர் வந்து இந்த சிலையை உயிர் துடிப்பாக அப்படியே நரம்புகள்லாம் புடைக்க அந்த மரகதரோட மரகத நடராஜருடைய சிலையாக அதை வடிவமைச்சு அதை வந்து உயிர் பெற செய்கிறாரு. அவர் வந்து நிஜமாக சிவபெருமான் வந்து அப்படியே ஆடல் ஆடினா எப்படி இருக்குமோ அதே மாதிரி அருமையான ஒரு வடிவமைப்பில் நரம்புகள் புடைக்கிற அளவுக்கு உயிரோட்டமாக வடிவமைச்சு முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறமா அதை வந்து அந்த எங்கே இதை வந்து இது பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, நம்மளுடைய உத்திரகோசமங்கையில் இருக்கக்கூடிய மங்களநாதர் சுவாமி இருக்கார் இல்லையா, சிவபெருமான், அங்கே வந்து இந்த இதுக்குன்னு தனியாக ஒரு கருவறையை ஏற்படுத்தி அந்த இடத்துல கொண்டு போய் இந்த சிலையை வச்சு பிரதிஷ்டை பண்ணுறாங்க. அவர் பொ பொலிவாக அந்த இடத்துல இருந்து காட்சி கொடுக்குறாரு. இதுதான் அந்த சிலை உருவானதுடைய வரலாறு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அவருக்கு எப் தினம் தினம் அவருக்கு வந்து பூஜையோ அபிஷேகமோ கிடையாது. வருஷத்தில் ஒரு நாள் திருவாதிரை அன்னைக்கு மட்டும்தான் இவருக்கு ஃபுல்லாக அபிஷேகம் நடக்கும். முப்பத்தி ஆறு வகையான அபிஷேகங்கள் நடக்கும். அந்த ஒரு நாள் முடிஞ்சு அதுக்கப்புறம் மறுபடியும் சந்தன காப்பு சாத்தி, சந்தன காப்பு அலங்காரத்தால் ஃபுல்லாக அவர் உடம்பு மேனி எல்லாமே சந்தனத்தால் பூசி அவரை வந்து சாத்தி லாக் பண்ணிவிடுவாங்க. நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னா கூட அந்த வாசலில் இருந்து அவரோட சந்தன காப்பில் இருக்கிற அந்த அலங்காரத்தை மட்டும்தான் நம்மளால் எப்பயுமே பார்க்க முடியும். நேற்றிலிருந்து இன்னைய வரை மட்டும்தான், இந்த திருவாதிரை நாளில் மட்டும்தான் வந்து நம்ம அவர் முழு மேனியோட அவரோட மரகத கலரில், அந்த பச்சை கலரில் நம்ம அவரை பார்க்க முடியும். இதுதான் இந்த மரகத நடராஜருடைய ஒரு வரலாறு. இதை வந்து கேட்டு நீங்கள் எல்லாருமே பயன்பெறுற மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thank you very much.